நடிகர் ஒருநல்ல இயக்குனராக இருப்பார், ஒருநல்ல இயக்குனர் ஒருநல்ல நடிகராக இருப்பார். அதற்கு உதாரணமாக இந்த படத்தில் மோகன்லால் அவர்கள் முதல் முறையாக 47 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். மிகவும் அற்புதமாக குழந்தைகள் படமாக நீண்ட நீண்ட இடைவேளைக்கு பிறகு இப்படி ஒரு 3D படம் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பினை நமக்கு அளித்திருக்கிறார். படம் மிகவும் நன்றாக ஒரு பொழுதுபோக்கு படமாக வந்திருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த படமாக இருக்கும். எல்லா ஸ்டேட்டுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் Mister Mohanlal, once again for you and your team. God bless.